பார்த்துட்டு என்ன பண்ணா, இந்த தேவர்களை பூரா அடைச்சி வச்சு போட்டு அடி வெளுத்து எடுத்து இருந்திருக்காங்க, அவங்கள துன்புறுத்திருக்காங்க. அவங்க என்ன வரம் கொடுத்தது யாரு? நம்ம அப்பன் சிவபெருமான் அவர்கள். ஒரு துன்பம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னும் போது அதை அழிக்கிறதுக்காக தான் அந்த வேல் அப்படின்றது நம்ம முருகப்பெருமான்கிட்ட கொடுத்து அந்த விஷயத்த பார்வதி தேவி செய்ய சொல்கிறாங்க. நம்மளை அதை அந்த 48 நாளை கடந்து போகிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லாமல் நம்மளை போட்டு துன்புறுத்துது. இது இந்த விரதம் எடுக்கணுமா அப்படின்றத அளவுக்கு நம்மளுக்குள்ள ஒரு துன்பங்கள் ஏற்பட்டு ஒரு மன நிம்மதியை தேடி போவோம் அப்படின்ற மாதிரிலாம் இந்த அளவுக்கு பல குழப்பங்கள் நடக்குது. நாள்தோறும் போராடும் போராளிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இசக்கி. வாருங்கள், மனம் திறந்து பேசலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி முருகரை பற்றி சொல்லி அப்படியே இன்னைக்கு வந்து பக்திகரமாக ஆரம்பிப்போம் அப்படின்றது. ஏன்னா நம்ம தைப்பூசத்தை முன்னிட்டு மாலை போட்டிருக்கேன். நம்ம வந்து இப்போ போடல, என்ன சொல்ல 48 நாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்கழி மாதமே போட்டாச்சு. டிசம்பர் 25லேருந்து மாலை போட்டாச்சு. 48 நாள் விரதம் போயிட்டுருக்கு. இப்போ என்கிட்ட எல்லாரும் கேட்டது என்ன அப்படின்னா, தம்பி நீங்கள் தைப்பூசத்துக்கு போகிறீங்க, தைப்பூசத்தோட விசேஷம் என்ன, தைப்பூசத்தோட அந்த மகிமை என்ன அப்படின்றத வந்து நீங்கள் சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்னாங்க. சரி, அதனால் நம்ம அப்பன் முருகன் தைப்பூசத்தோட விஷயத்தை பற்றி நம்ம பேசிடுவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. தைப்பூசம் ஏன் இந்த அளவுக்கு விசேஷமாக கொண்டாடுறாங்க, தைப்பூசம்னா என்னது, அதோட வரலாறு என்ன அப்படின்றத வந்து நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். இப்போ தைப்பூசம் அப்படின்றது உருவானது என்ன அப்படின்னம்னா, நம்ம அப்பன் சிவபெருமான் இருக்கார் பார்த்தீங்களா. சிவன் வந்துட்டு அப்போ ஒரு அந்த காலத்தில் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த அரசர்கள், அதை என்ன சொல்கிறது, ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த அரசர்னு சொல்கிறான், அரக்கர்களும் சொல்லலாம். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து தேவர்களை வந்து துன்புறுத்தியிருக்காங்க. இப்போ அவர்கள் பேர் என்ன அப்படின்னம்னா நரகாசுரன், தரகாசுரன், அப்புறம் சிங்கமுகன் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் இருந்திருக்கிறாங்க. இவங்க 3 பேருமே நல்ல நண்பர்களாக இருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. பார்த்துட்டு என்ன பண்ணா, இந்த தேவர்களை பூரா அடைச்சி வச்சு போட்டு அடி வெளுத்து எடுத்து இருந்திருக்காங்க, அவங்கள துன்புறுத்திருக்காங்க. அவங்க என்ன வரம் கொடுத்தது யாரு? நம்ம அப்பன் சிவபெருமான் அவர்கள். சிவபெருமான்கிட்ட போய்ட்டு, ஐயா என்னை எப்படியா காப்பாற்றுங்க, இவனுங்க பூரா அடி நிமித்துறானுங்க, எங்களை போட்டு கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்ணுறானுங்க, எங்களால் இருக்க முடியல, நீங்கள் தான் ஒரு வழியை காட்டணும் அப்படின்றாப்புல. அப்போ அந்த டைமில் நம்ம சிவபெருமான் எடுக்கிற முடிவு தான் அது. அவரோட நெற்றிக்கண்லேருந்து 6 குழந்தைகளை வந்துட்டு இது பண்ணுறாப்புல. இப்போ இதுக்கு தான் வந்து நம்ம அண்ணன் கோபி கூட நிறைய டைம் சொல்லிட்டு இருப்பாங்க, அந்த ஆண் மகன் அப்படின்றத வந்து சொல்கிற ஒரே ஆள் யார் அப்படின்னம்னா நம்ம மாநில குலத்துல நம்ம சொல்லுவோம், நம்ம எல்லாருமே வந்து ஒரு பெண்ணால் வந்துட்டு இயன்ற ஒரு குழந்தை தான் வந்துட்டு. ஆனால் சிவபெருமானால் வந்துட்டு உருவான குழந்தை தான் வந்துட்டு நம்ம அப்பன் முருகன் அவர்கள். அதனால் வந்து அவர் தான் உண்மையான ஆண்மகன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல நம்ம அண்ணன் கோபி என்ன சொல்லிட்டு இருப்பாப்புல. அந்த கதையை தான் நம்மளும் சொல்கிறோம் இப்போ. அதனால் வந்துட்டு அவர் தான் அவரோட நெற்றிக்கண்ணால் பிறந்து அவர்களை வளர்ப்பவர் தான் கார்த்திகை பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 6 பெண்கள் தான் வந்துட்டு வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. அவருக்கு எல்லா வகையான கலைகள் எல்லாமே சொல்லி கொடுத்து சிறப்பாக வந்துட்டு நம்ம அப்பன் முருகன் வளர்ந்துட்டு இருக்காப்புல. அப்போ அந்த வளரும் போது அதே சொல் நம்ம பார்வதி தேவி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த 6 குழந்தைகளும் கட்டி தழுவும் போது அந்த 6 குழந்தைகளும் ஒரே குழந்தையாக அந்த 6 திறமைகளோட வந்துட்டு ஒன்றிணைஞ்சு இருக்கிறது தான் நம்ம ஐயா முருகன் அவர்கள் வந்துட்டு. நம்ம அப்பன் முருகன் அப்படின்றவர் அந்த அந்த அளவுக்கு ஒரு 6 பேரோட சக்தியை ஒரே இதுவாகி ஒரே குழந்தையா வந்து ஆயிடுறாப்புல. அப்போ ஆனதுக்கு அப்புறமா அவர் நிறைய விஷயங்கள்லாம் சின்ன பிள்ளைல கோவப்பட்டு கோவப்பட்டு நம்ம பழனிக்கு போயிடுறாரு பார்த்தீங்களா. பழனியில் போய் இருக்கும் போது இந்த சூரர்களை, அதான் சூரபத்மனையும் இவங்கெல்லாம் வதம் பண்ணுறதுக்காக வந்துட்டு நம்ம சிவபெருமான் வந்துட்டு சொல்கிறாப்புல, இந்த மாதிரிலாம் துன்புறுத்தலாப்புல, அந்த பயலெல்லாம் போட்டு தள்ளு அப்படின்றாப்புல. போட்டு தள்ளுறதுக்காக தான் அப்போ பார்வதி தேவி வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணி அந்த வேலை கொடுக்குற அந்த நாளை தான் வந்துட்டு நம்ம தைப்பூசம் அப்படின்றத வந்து கொண்டாடுறோம் அப்படின்ற தகவல் வந்து நம்மளை இப்போ உங்கள் எல்லாத்துக்குமே சொல்கிறோம். அப்போ அந்த ஒரு அசுரனை அழிக்கிறதுக்காக வேலை கொடுத்த நாள் தான் வந்துட்டு தைப்பூசம் அப்படின்றத வந்து ரொம்ப சிறப்பாக வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அது வந்து முருகனுக்குரிய ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறதுக்கான காரணம் என்னம்னா, முருகன் அப்படின்னு நம்ம சொன்னாலே அடுத்த விஷயம் என்னது, வேல் அப்படின்றது தான் நிற்கும். அந்த வேல் அப்படின்றத நம்ம வந்து யாரையுமே முருகன் அப்படின்னா அந்த வேலை தவிர்த்துட்டு பார்க்கவே முடியாது. முருகன் வரல அப்படின்னாலும் அந்த இடத்துக்கு வேல் வந்து நம்மளுக்கு வந்து துணையாய் நிற்கும் அப்படின்ற விஷயங்கள் நம்ம நிறையவே நம்ம உணர்ந்திருப்போம். அப்போ அந்த மாதிரி தான். அப்போ அந்த வேல் அப்படின்றத வந்து நம்ம பார்வதி தேவி வந்து நம்ம ஐயா முருகனுக்கு கொடுக்குறாங்க. அப்போ இதுலேருந்தே நான் ஒரு வாக்கியத்தை எடுத்து நம்மளுக்கு வந்து விஷயத்தை கடத்துறேன். அப்படி என்னன்னா, ஒரு துன்பம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னும் போது அதை அழிக்கிறதுக்காக தான் அந்த வேல் அப்படின்றது நம்ம முருகப்பெருமான்கிட்ட கொடுத்து அந்த விஷயத்தை பார்வதி தேவி செய்ய சொல்கிறாங்க. அப்போ நம்மளுக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், துன்பம் கரையணும், நம்மளுக்கான பில்லி சூனியம் ஏவல் என்ன கன்றாவியாக வேணா இருந்துட்டு போகணும், நம்மளுக்கு அது வேணாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டு அது என்ன நம்மளுக்குள்ளே உருவாயிடுச்சு அப்படின்னம்னா நம்ம உடனே வந்துட்டு நம்ம அப்பன் முருகனுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறோம், 48 நாள் விரதம் இருந்து மாலை இருந்து அப்படின்னு தைப்பூசத்துக்கு போய் ஐயான்னு போய் நின்னோம் அப்படின்னம்னா வேலை தூக்கி போட்டு எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்றது தான் ஒரு உண்மையான செயல். அப்போ நம்ம முருகனை வந்து நம்ம வேண்டணும், ஒரு விஷயம் நம்மளுக்கு காரியம் கை கூடணும், கெட்ட விஷயங்கள் நம்மளை வந்து விட்டு போகணும் அப்படின்னம்னா நம்ம என்ன பண்ணோம், முருகனை போய் 48 நாள் விரதம் இருந்து நம்ம வந்து இது பண்ணணும். ஆனால் பல வருஷம் நானும் வந்துட்டு தைப்பூசத்துக்கு விரதெல்லாம் இருந்திருக்கேன். ஆனால் ஒரு நாளும் வந்துட்டு கவலைப்பட்டதும் கிடையாது, இது என்னடா அப்படின்ற மாதிரி நான் இது பண்ணது கிடையாது. ரொம்ப ஆத்மார்த்தமாக இருப்பேன், போவேன். ஆனால் அந்த மேலே வர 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 ஒரு சில விஷயங்கள்லாம் வரும்போது ஒவ்வொரு மாதிரி விரதங்கள் எடுப்பேன். நான் ஒரு பொழுது விரதம் எடுப்பேன், இந்த செவ்வாய்க்கிழமை நான் சாப்பிடாம இருக்கிற ஒரு விரதம் எடுப்பேன். இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் மாற்றி மாற்றி ஒவ்வொரு வருஷம் எடுத்தேன். ஆனால் இந்த வருஷம் ஒரு சில சூழ்நிலைகளால் நம்ம வந்து இந்த மாலை போடுற விரதத்தை மட்டும்தான் கடைப்பிடிக்கிறதே தவிர நம்மளோட அந்த விரத கட்டுப்பாடுகள் நிறைய நம்ம பண்ண முடியல. பொதுவாக நம்ம மாலை போட்டோம் அப்படின்னம்னா மாமிசங்கள் சாப்பிட மாட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்ம இந்த சாப்பிடாம இருக்கிறதுலே பல கட்டங்களான விரதங்கள் இருக்குது. ஆனால் என்னால் எதையுமே வந்து செய்யவும் முடியல. அதுவும் எந்த வருஷமுமே இல்லாத அளவுக்கு ஒரு மனக்குழப்பங்களும் ஒரு மன வலியும் வந்துட்டு இந்த வருஷம் வந்து நம்மளை அதை அந்த 48 நாளை கடந்து போகிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லாமல் நம்மளை போட்டு துன்புறுத்துது. இது இந்த விரதம் எடுக்கணுமா அப்படின்றத அளவுக்கு நம்மளுக்குள்ள ஒரு துன்பங்கள் ஏற்பட்டு ஒரு மன நிம்மதியை தேடி போவோம் அப்படின்ற மாதிரிலாம் இந்த அளவுக்கு பல குழப்பங்கள் நடக்குது. அப்போ நானே அதை யோசித்தேன், என்னடா இது கர்மா, நம்மளுக்கு இத்தனை நாள் எந்த ஒரு கஷ்டமும் நம்மளுக்கு முருகன் கொடுத்ததில்லை. அப்போ இந்த வருஷம் ஏதோ இவ்வளோ தூரம் நம்மளுக்கு அழுத்தங்கள் நடக்குது அப்படின்னம்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளை சுற்றி சூழ்ந்து நடக்குது. அப்போ அதனால தான் நம்மளுக்கு இவ்வளோத்தையும் இருக்குது. ஆனால் அதை நிலநாட்டி நம்ம கொண்டு போகணும். இருந்தாச்சு, இப்போ என்ன நான் 18 நாள் இருந்தாச்சு, இன்னும் ஒரு 30 நாள் முருகன் பேரை சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு தான் தைரியத்தை நம்மளுக்குள்ளே வர வச்சு நம்ம கொண்டு போகிறோம். அப்போ நம்மளுக்குள்ளே இருக்க கர்ம வினைகள் தீரணும் அப்படின்னம்னா ஒரு சில விஷயங்களை நம்மளை போட்டு அப்படி ட்விஸ்ட்டு பண்ணோம். அந்த ட்விஸ்ட்டையும் மீறி தான் நம்ம வந்து செயல்பாடு பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து நம்மளோட விரதங்களை வந்து முடித்து நம்மளுக்கு தேவையான விஷயங்களை லட்சியங்களையும் வந்து அடைய முடியும். ஒரு மனுஷன் அப்படின்றத வந்து ஒரு விரதம்னு எடுக்கிறது கடவுளுக்கு நம்ம செய்கிற விஷயமா இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனாலும் அது வந்து என்ன நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது அப்படின்னம்னா, ஒரு விஷயம் செய்ய முடியாது, நம்மளுக்குன்ற ஒரு கட்டுப்பாடு இல்லை அப்படின்னும் போது இந்த மாலையை அணிஞ்சு நம்ம முருகனை நினச்சி இருக்கும் போது நம்மளால் செய்ய முடியாதுன்னு நினச்ச விஷயங்களை கூட நம்மளால் செய்ய முடியும். எந்த விஷயம் தேவையில்லை, அதை கட்டுப்படுத்தவே முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கிற ஆள் நம்ம ஒரு 48 நாள் கட்டுப்படுத்தவும் பழகிப்போம். அப்போ அந்த செல்ஃப் கண்ட்ரோல், செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றத அந்த சுய ஒழுக்கமும் அந்த சுய கட்டுப்பாடும் நம்மளுக்குள்ளே உருவாகிறது தான் வந்துட்டு இந்த விரதங்கள். அது கடவுளுக்குன்ற நம்ம சமர்ப்பிச்சாலும் அதுக்குள்ளே இப்படி ஒருபட்ட நல்ல விஷயங்கள் சைக்காலஜிக்கலாகவும் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இந்த தெய்வ வழிபாடுகளில் இந்த விஷயமும் இருக்குது, இந்த விஷயமும் இருக்குது அப்படின்றத வந்து சில பேருக்கு ஏற்ற மாதிரி நம்ம உணர்ந்துக்கலாம். உடனே சில பேர் அது சொல்கிறது ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறவங்களும் இப்படி இருப்பாங்களா, அவங்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். அப்போ நம்ம முருகன் அப்படின்னு நம்ம வந்து கைப்பிடிச்சு போயிட்டோம் அப்படின்னோம்னா அந்த தைப்பூசத்தோட வரலாறு ஒரு தீமைகளை அழிக்கணும் அப்படின்றது தான் அது சிறப்பாக நடக்குது. அதனால் நம்ம விரதம் இருந்து போய் நம்ம ஆத்மார்த்தமாக முருகனுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சு நம்ம அவரோட அருளை வந்து பெற்றிருக்கலாம் அப்படின்றத உங்க எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். இதே மாதிரி பல முருகரோட தகவல்களோட, முருகர் சொல்கிற செய்திகளோட உங்களை தொடர்ந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். எல்லாரும் மறக்காமல் கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி share பண்ணி உங்களோட பேர் ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.